என்னப்பா சிட்டியில் வேலை எப்படி போகுது?
அதெல்லாம் நல்லா. என்னப்பா அது சத்தம்?
ஊரில் புல்லட் பண்ணி அண்ணன் இருக்காரு. அவர் நிலத்துல அடிக்கடி காட்டு விலங்கெல்லாம் வந்துடும். அது விரட்டத்துக்காக சுட்டுருப்பாருப்பா. வணக்கண்ணே.
என்னப்பா இந்த பக்கம்?
சும்மா பேசிட்டு இருக்கிறேண்ணே.
ஆ ஆ
யார் அது?
நான் சொன்னேன்ல புல்லட் பாண்டி, அது அவர் தான். ஊரில் பெரிய கை, துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிறானா பார்த்துக்க. ஆ டேய், எங்கடா ஓடுறா?
என்னப்பா?
அண்ணா, நீங்கள் துப்பாக்கி வச்சிருக்கீங்க, அதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா?
ஆமாம். இல்லை.
அண்ணா, லைசன்ஸ் இல்லாமல் துப்பாக்கி வச்சிருந்து சட்டப்படி தப்புண்ணா.
ஆமாம், தப்பு தான். இப்போ என்ன பண்ண சொல்கிறதுக்கு?
போலீஸில் ஒப்படைச்சிருங்கண்ணா.
எதுக்கு கள்ள துப்பாக்கி வச்சுக்கின்னு என் மேலே கேஸ் போடுவா? போப்பா அப்படி.
ஆனால் ஊரில் உங்களை போலவே நிறைய பேர் லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் மனம் மாறவும் வனப்பகுதியில் ஏற்படக்கூடிய குற்றங்களை தடுக்கவும் திருவண்ணாமலை வனத்துறை மற்றும் காவல்துறை இணைந்து கள்ளத்துப்பாக்கிகளை ஒழிப்போம், வனவிலங்குகளை காப்போம் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. வர செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள்ள யார் யாரெல்லாம் லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி வச்சிருக்காங்களோ தாங்களாகவோ அல்லது ஊர் பெரியவங்க மூலமாவோ அல்லது தன்னார்வலர்கள் மூலமாவோ திருவண்ணாமலை வனத்துறை அலுவலரிடம் சென்று துப்பாக்கிகளை ஒப்படைக்கலாம் அப்படின்னு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பயன்படுத்திக்கங்க.
தம்பி, அப்படி கொடுக்கும்போது நம்ம மேலே ஏதாவது?
அவங்க சொல்ற டைமுக்குள்ள நீங்க போய் கள்ள துப்பாக்கி ஒப்படைச்சிங்கன்னா உங்க மேல எந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயப்படாதீங்க. ஆனா அதே சமயம் உங்க வீட்லயோ அல்லது தோட்டத்திலேயோ கள்ள துப்பாக்கி இருக்கிறது அவங்களா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஜாக்கிரதை.
சரியான நேரத்தில் சரியான தகவல் கொடுத்தீங்க. நான் இன்றைக்கே போய் துப்பாக்கி ஒப்படைச்சிடுறேன்.